சென்னை வேளச்சேரியில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளை ஒட்டி 177வது மேற்கு வட்ட கழக சார்பில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அசோக் துவக்கி வைத்தார். முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெ ஜெயலலிதா அவர்களின் 76வது பிறந்தநாளை ஒட்டி பல்வேறு நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு சிறந்த முறையில் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக சென்னை வேளச்சேரி ரயில் நிலையம் அருகே உள்ள விளையாட்டு திடலில் தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்டம் வேளச்சேரி மேற்கு பகுதி 177வது மேற்கு வட்டக்கழக சார்பில் வட்ட செயலாளர் ஸ்ரீதர் என்கின்ற குட்டி அவர்களின் ஏற்பாட்டில் அம்மா பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. சுமார் 10 அணிகள் கலந்து கொண்ட இந்த போட்டி நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக தென் சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினருமான எம்.கே அசோக் மற்றும் தென்சென்னை தெற்கு கிழக்கு மாவட்ட மகளிர் அணி ரேவதி கருணாகரன் ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியை துவக்கி வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் தென்சென்னை தெற்கிழக்கு மாவட்ட நிர்வாகிகள், விளையாட்டு வீரர்கள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.